பகவானுடைய நூறாவது பிறந்த நாள் அடுத்த ரெண்டு வருஷம் கொண்டாடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு வருஷத்தில் நிறைய திட்டங்கள் இருக்குது, நிறைய பிளான்ஸ் இருக்குது, ஆக்டிவிட்டீஸ் பிளான் பண்ணியிருக்கோம்.
பகவானை பிரார்த்தனை பண்ணினோம். பகவான் மேலே நம்ம மேலே பெரிய கருணை ஏற்பட்டு இந்த வெதர் சூழ்நிலையை மாற்றி நிறைய பெரிய மழையை கொடுத்து எல்லாரும் மனசு குளிர வச்சு இந்த சூழ்நிலையும் குளிர வச்சார்.
இந்த parthi yatra ticket book பண்ணதுலேருந்து பர்த்தி யாத்திராக்குள்ளே எனக்கு ரெண்டு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்ஸ் போக வேண்டியிருந்தது. நானும் நினச்சிட்டு இருந்தேன், சுவாமி இந்த மாதிரி போனால் நம்மளால் எந்த கோஆர்டினேஷன் பண்ண முடியாது, எந்த ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாது ப்ரிப்பரேஷனுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அந்த கிளைமேக்ஸ் சீன் அப்படிம்பாங்க. அதில் வந்து டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த பேஷண்ட் வந்து ஒரு சுவாமி ஸ்டூடெண்ட்டு, அவருக்கு வந்து ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆப்ரேஷன் பண்ணும்போது எப்படி வந்து அந்த டாக்டர் உள்ள சுவாமியே இறங்கி அந்த ஆப்ரேஷனை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி அந்த தன்னோட ஸ்டூடெண்ட்டை காப்பாற்றிருக்காரு. ஆனால் அது வந்து ரெண்டு மூணு பேர் வாழ்க்கையில் வந்து எப்படி பாதிப்பு ஏற்பட்டிருக்குனாக்க.
Puttaparthi வாழும் புண்ணிய ரூபன் இஷ்டமான வரம் ஈந்திடும் ஈசன் கண்ணனும் ராமனும் கணபதி வேலனும் தன்மதி சூடிய சிவனுடன் பிரம்மனும் பெண்ணொரு கொண்டருள் புரிகின்ற சக்தியும் எண்ணரும் தெய்வங்கள் இவன் என்றுணர்ந்திடு. பர்த்தி நிவாசா சாயிராம் பரமதயாளா சாயிராம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் பொற்பாத கமலங்களில் மீண்டும் ஒரு முறை பணிவான நமஸ்காரங்கள். இந்த parthi yatra நாம் எதற்கு ஏற்பாடு செய்தோம் அப்படின்னா பார்த்தோம்னா, பகவானுடைய நூறாவது பிறந்த நாள் அடுத்த ரெண்டு வருஷம் கொண்டாடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு வருஷத்துல நிறைய திட்டங்கள் இருக்கு, நிறைய பிளான்ஸ் இருக்கு, ஆக்டிவிட்டீஸ் பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கு நம்மளுக்கு நிறைய வாலண்டியர்ஸ் தேவைப்படுறது. இதுக்கு வந்து பகவான் நம்ம நிறைய சேவை பணிகளை போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. கிராம சேவை இருக்கு, ஸ்கில் டெவலப்மெண்ட் திறன் மேம்பாட்டு மையங்கள் இருக்கு. ஸோ இந்த சேவைகள்லாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது எப்படி இவ்வளவு நிறைய மக்களை நம்ம வந்து பகவான் கிட்டக்க நேரடியாக கொண்டு அவங்களுக்கு அறிமுகப்படுத்துறது அப்படின்னு பார்க்கும் பொழுது parthi yatra தான் ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு வழி அப்படின்னு எங்களுக்கு மனசில் பட்டுது. அதனால தமிழ்நாடு நார்த்லேருந்து பார்த்தோம்னா நாலு parthi yatra அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த நாலு யாத்திரையிலையும் சேர்ந்து மொத்தமாக கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் வருவா அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த ஆறாயிரம் பேரில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பாதி பேர் அப்ராக்சிமேட்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேருக்கு முதல் தடவையாக Prasanthi Nilayam Puttaparthi வராங்க. அவங்களுக்கு பகவான்னா தெரிஞ்சிருக்கு, அதாவது நம்ம சேவை பண்ணி பகவானா யாருன்னு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் இங்கே இருக்கிற பகவானோட மகிமை, இங்கே இருக்கிற க்ளோரி, டிவினிட்டி இதெல்லாம் வந்து நேராக வந்து பார்த்து அனுபவிச்சாதான் அவங்களுக்கு இதை புரிஞ்சு அப்ரிஷியேட் பண்ணி அவங்க சேவை பணியில் ஈடுபட முடியும்னு எங்களுக்கெல்லாம் தோணினதுனால இந்த ஒரு நாலு பர்த்தி யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த ஆஃபரிங்னால, இந்த பர்த்தி யாத்திரையினால நிறைய பேருக்கு பகவானை தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த எல்லா திட்டங்கள், நம்ம கிராம சேவை திட்டமாக இருக்கட்டும், இல்லை ஸ்கில் டெவலப்மெண்ட் திட்டமாக இருக்கட்டும், இல்லை மெடிக்கல் சேவையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நம்மளுக்கு வேண்டிய வாலண்டியர்ஸ் இதனால நம்ம நிறைய இன்ஸ்பயர் ஆகி நம்மளுடைய ஆர்கனைசேஷனில் வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை கட்டாயமாக இருக்குது. பகவான் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி இந்த சேவையை அவங்களுக்கு பண்ணணுன்ற ஒரு திங்கிங் கண்டிப்பாக கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்கிறதுனால இந்த இந்த பர்த்தி யாத்திரையை ஆரம்பிச்சிருக்கோம். முதல் பர்த்தி யாத்திரை முடிஞ்சிருக்கு, பகவானுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் பாக்கி இருக்கிற மூணு பர்த்தி யாத்திரையும் இன்னும் நல்லா முடியுன்ற நம்பிக்கை கட்டாயமாக இருக்குது. Thank you.
Sairam. நம்மளுடைய மாநில தலைவரின் வழிகாட்டுதலின்படி இந்த parthi yatra ரொம்ப அருமையாக நடந்தது. நானும் நிறைய வாட்டி யோசிச்சு பார்த்துருக்கோம். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பர்த்திக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்போம். ஆனால் வந்து சுவாமி கூப்பிடாம நம்மளால் போயிருக்க முடியாது. பட் இது ஒரு நமக்கு ஒரு சேவை பணிக்கு ஒரு வாய்ப்பாக வந்து இதுக்கு அமைஞ்சது. நிறைய டிவோட்டிஸ் சுவாமி கிட்ட இருக்கிறவங்களே நிறைய பேர் Sundaram வந்திருப்பாங்க. ஆனால் பர்த்திக்கு வரணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. அவங்களுடைய சுச்சுவேஷனாலே அவங்களுடைய வாய்ப்பு அமையாதனாலே பர்த்திக்கு வராமல் வந்திருக்காங்க. அதே மாதிரி அங்கே இருக்க ரூரல் பால விகாஸ் அந்த பசங்களும் வந்து சுவாமியை பார்க்கணும் ஆசை இருக்கும். ஆனால் ரொம்ப நாளாக சுந்தரத்துலேயும் நிறைய சேவை பண்ணிட்டு இருப்பாங்க, பால விகாஸ் அட்டன் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த வாய்ப்பு மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய பேர் ஆசைப்பட்டு நம்ம எல்லாரும் போகிறோம், நம்மளும் பார்க்கணும் அப்படின்ற ஆசையில் இது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. நிறைய பேர் கூட்டிகிட்டு வந்தோம். வரும்போது ஏகப்பட்ட விஷயங்களோட தான் வந்தோம். நிறைய வெயில் இருக்குது, இது மே மாதம், நிறைய வெயில் இருக்கும்போது எப்படி கஷ்டப்படுவாங்க, நிறைய பேர் வயசானவங்க வருவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யோசிச்சு யோசிச்சு ஒரு மூணு நாலு மாதங்களாக இதை வந்து பிளான் பண்ணி வந்துட்டு இருந்தோம். நிறைய பேர் இங்கே ஏசி ரூம்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆசிரம் அத்தாரிட்டிஸ் மூலமாக நிறைய சப்போர்ட் கிடச்சி முடிஞ்ச அளவுக்கு ஏசி ரூமுக்கு நமக்கு எல்லாமே கிடச்சிது. பட் இருந்தாலும் வந்து கவலைப்பட்டு இருந்தோம், எப்படி இங்கேயும் நடந்து போகிறது, வெயில் அதிகமாக இருக்குமேன்னு. பகவானை பிரார்த்தனை பண்ணினோம். பகவான் மேலே நம்ம மேலே பெரிய கருணை ஏற்பட்டு இந்த வெதர் சூழ்நிலையை மாற்றி நிறைய பெரிய மழையை கொடுத்து எல்லாரும் மனசு குளிர வச்சு இந்த சூழ்நிலையும் குளிர வச்சார். இங்கே வந்த அப்புறமும் எல்லாருக்கும் மன அமைதி கிடச்சிது. சுவாமியை பார்த்து மன நிறைவு கிடச்சிது. முதல் தரம் சுவாமியை பர்த்திக்கு வரவங்களுக்கும், ரொம்ப நாள் கழிச்சு சுவாமியை பர்த்திக்கு வர ப சுவாமி பார்க்கறதுக்கு பர்த்தி வந்தவங்களுக்கும் இது ஒரு பெரிய வாய்ப்பு. ஒரு மனசை வந்து இலகுவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த parthi yatra ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சது. அதற்கு சுவாமிக்கும் அத்தனை சீனியர்களுக்கும் சந்தோஷம். சாய்ராம்.
இந்த முழு பர்த்தி யாத்திரையுமே வந்து சுவாமி தான் நடத்தினார் அப்படின்றது அவர் சொன்னதுலேருந்து தெரிஞ்சுது. இந்த வெதர் மட்டும் இல்லை, நம்ம அவங்களுக்கு எல்லாம் வந்தவங்களுக்கும் நல்ல ஒரு சாப்பாடு ஏற்பாடு பண்ணோம், அதுவும் சுவாமி தான் பண்ணார். நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணோம். ஒரு ஒரு ப்ரோக்ராமும் எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் நடந்திருக்கு. எல்லாமே சுவாமி தான் வந்து நடத்தியிருக்காரு. என்னோட சொந்த வாழ்க்கையிலையும் அதுதான் நடந்திருக்கு இந்த parthi yatra வரத்துக்கு முன்னாடி. ஏன்னா parthi yatra டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ண உடனே நான் வந்து ஆமாம் போகணும், ரெண்டு நாள் முன்னாடி போகணும், டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டேன். பட் உன்னோட என்னோட வேலை எப்படின்னா, நான் அடிக்கடி வெளியூர் வெளிநாடெல்லாம் போக வேண்டியிருக்கும். இந்த parthi yatra ticket book பண்ணதுலேருந்து பர்த்தி யாத்திரைக்குள்ளே எனக்கு ரெண்டு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்ஸ் போக வேண்டியிருந்தது. நானும் நினச்சிட்டு இருந்தேன், சுவாமி இந்த மாதிரி போனால் நம்மளால் எந்த கோஆர்டினேஷன் பண்ண முடியாது, எந்த ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாது ப்ரிப்பரேஷனுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் சுவாமியோட அருளால் அந்த ரெண்டு இன்டர்நேஷ்னல் ட்ரிப்புமே போஸ்ட்போன் ஆகிட்டு I was available. நான் சென்னையிலேயே இருந்த இந்த ஃபுல் டைம்லையும். அதனால் யாத்ராக்கு என்ன ப்ரிப்பரேஷனில் என்னால் என்ன பண்ண முடியும் அது என்னால் பண்ண முடிஞ்சுது. அது முன்னாடி சொன்ன மாதிரி இந்த யாத்திரையில் சுவாமியோட கை நம்ம எல்லா ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்துட்டே இருக்கோம். என்னோட சொந்த விஷயத்துலையும் அதுதான் நடந்தது.
சுவாமியோட அனுகிரகம் பற்றி பேசணுன்னாக்க, இந்த பர்த்தி யாத்திரைக்கு வந்து நாங்கள் ஒரு ஸ்பெஷல் சில்ட்ரன் ஆஃப் காட் அவங்கள கூட்டின்னு வந்திருந்தோம். Those are physically challenge and mentally challenge அவங்கள வந்து ஒரு ஹோம்லேயும் கூட்டின்னு வந்தோம். ஒரு சமிதியில் வந்து வார வாரம் சமிதி பஜனை அங்கே தான் நடக்கும். அங்கே நாங்கள் போய் கேட்டபோது அவங்க சொன்னாங்க, இது வரைக்கும் யாருமே எங்களை இந்த மாதிரிலாம் கூட்டினே போனதில்லை, வரோம் அப்படின்னாங்க. நாங்கள் கேட்டோம், உங்களுக்கு எதுவும் அச அசௌரியம் இல்லைன்னா நீங்கள் வாங்க, will be very glad அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அவங்கள கூட்டின்னு வந்தோம். அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ ஒரு ஒரு எட்டு மணி நேரம் ஒரு பிரயாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு அனுபவமே கிடையாது. அண்டு அவங்களுக்குள்ள இன்ஹரண்ட் சேலஞ்சஸ், ஃபிசிக்கல் சேலஞ்சஸ்னால அவங்க கொஞ்சம் டயர்டாக இருந்தாங்க. ஸோ வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு எல்லாம் படுத்திருந்தாங்க. மேனேஜரும் மேலாளரும் வந்து படுத்துக்கலான்னு போனார். வந்து ஒரு பத்து நிமிஷம் அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. என்னென்னாக்க, இது வரைக்கும் அவங்க வந்து ஒரு திறன் மேம்பாட்டு சென்டர் நடத்தின்னு இருக்காங்க, டெய்லரிங் யூனிட் வச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து பெருசாக ஒரு ஆர்டர்லாம் வந்ததே இல்லை. அவங்க அன்றாட வாழ்க்கைக்கு உண்டான பணத்துக்கு இருந்தால் தான் அவ்வளோ அந்த மாதிரி ஆர்டர் தான் வந்திருந்தது. ஆனால் வந்த ஒரு பத்து நிமிஷத்துலேயே சுவாமி அவர் அனுகிரகம் எப்படி கொடுத்தாருனாக்க, இது சென்னை மாநில அரசாங்கத்துலேருந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. அவரே அந்த டைரக்டரை கூப்பிட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நாங்கள் ஆர்டரை ஃபைனலைஸ் பண்ணிட்டோம், நீங்கள் வந்தவுடனே இந்த ஆர்டரை எடுத்து பண்ணலான்னு. இது வரைக்கும் அவ்வளோ பெரிய ஆர்டர் அவங்களுக்கு வந்து வந்ததே கிடையாது. இதுலேயும் அதாவது சுவாமி எப்படி வந்து நீங்கள் ஒரு ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சாக்க நான் வந்து ஓடோடி வருவேங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு என்ன கருணையை காமிச்சிருக்காரு. இன்னொரு விஷயம் ஷேர் பண்ணிக்க வேண்டியிருக்கு. நாங்கள் வந்து இந்த parthi yatra ப்ரோக்ராமில் ஒரு மேடை நாடகம், அப்புறம் பாட்டு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். இந்த நாடகத்தில் என்ன பண்ணோம்னாக்க, தப்போனத்துலேருந்து ஒரு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை அப்படியே கொஞ்சம் நாடகமாக்கி நாங்கள் ஒரு பண்ணோம். அதில் கடைசியில் இந்த கிளைமேக்ஸ் சீன் அப்படிம்பாங்க, அதில் வந்து டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த பேஷண்ட் வந்து ஒரு சுவாமி ஸ்டூடெண்ட்டு, அவருக்கு வந்து ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆப்ரேஷன் பண்ணும்போது எப்படி வந்து அந்த டாக்டர் உள்ள சுவாமியே இறங்கி அந்த ஆப்ரேஷனை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி அந்த தன்னோட ஸ்டூடெண்ட்டை காப்பாற்றிருக்காரு. ஆனால் அது வந்து ரெண்டு மூணு பேர் வாழ்க்கையில் வந்து எப்படி பாதிப்பு ஏற்பட்டிருக்குனாக்க, ஒரு சீனியர் ஆஃபீஸ் பேரர் அவங்க வாழ்க்கையில் இது நடந்திருக்கு. அவங்க வந்து அவங்களோட சேவா முடிஞ்சிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு கிளம்ப வேண்டியது. நாங்கள் வந்து சொன்னோம், இந்த மாதிரி நாங்கள் parthi yatra வந்திருக்கோம், நீங்கள் இருப்பீங்களான்னு கேட்டோம். சரி அப்படின்னாங்க. ஒரு அரை மனசோட சொன்னாங்க. அப்புறம் சரி இருக்கேன் அப்படின்னாங்க. கடைசியில் பார்த்தா அன்றைக்கி அந்த நாடகத்தை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என் பர்சனலாக கூப்பிட்டு, எங்கள் வாழ்க்கையில் நடந்து நீங்கள் வந்து அப்படியே காமிச்சிருக்கீங்க, எனக்கு நடந்த ஒரு மேஜர் சர்ஜரி எனக்கு இப்போ எனக்கு புரியுறது, எனக்கு வந்து இவ்வளோ காம்ப்ளிகேட் சர்ஜரி ஒரு மனுஷனால் பண்ணியிருக்க முடியாது, சுவாமி தான் வந்து அவங்க ரூபத்தில் அந்த டாக்டர் ரூபத்தில் வந்து இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு. அதே மாதிரி இந்த நாடகம் நடக்கும்போது இன்னொரு ஆஃபீஸ் பேரரோட ஹஸ்பண்டுக்கு இன்னைக்கு ஆப்ரேஷன் நடக்க போகிறது. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிஷனுக்கு போயிருக்காங்க. இந்த நாடகம் நடந்துன்னு இருக்கு. அவங்க வந்து சுவாமியோட ஆக்டிவிட்டியில் அவ்வளோ ஈடுபாடோடு இருக்காங்க. இந்த நாடகத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சொன்னாங்க, இனிமேல் எனக்கு ஒரு கவலையும் கிடையாது, இந்த நாடகத்தை பார்த்துட்டேன், சுவாமி இருக்காரு. எங்களுக்கு வந்து சுவாமி கொடுத்த ஒரு மெசேஜ் என்னன்னாக்கா, நான் இருக்கேன், நீ ஏன் ஒரி பண்ணுற, எனக்கு ஒரு கவலையும் இல்லை, நாங்கள் வந்து இப்போது மன தைரியத்தோடு நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போயின்னு இருக்கோம் அப்படின்னாங்க. ரொம்ப நெகிழ்ச்சி ஆகிடுத்து அந்த இதை கேட்ட உடனே.
ஸோ சுவாமி தான் எல்லாம் பண்ணுறார் அப்படின்றது வந்து நம்ம நேற்று அந்த நாடகத்துலேயும் பார்த்தோம். என்னோட வாழ்க்கையிலையும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் நான் இப்போது ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதாவது நம்ம சுவாமிக்கு நம்மளால என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. சுவாமியோட நூறாவது பிறந்த நாள் வரப்போகுது. அந்த நூறாவது பிறந்தநாள் அப்போ நம்ம சுவாமிக்கு என்ன கொடுக்க போகிறோம், சுவாமிக்கு நம்ம என்ன தியாகம் செய்ய போகிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது எனக்கு தோணுனது இது என்ன அப்படின்னா, சுவாமி வந்து நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறோன்னா நம்மளோட அவைலபிலிட்டி, நம்ம வந்து சுவாமிக்காக இருக்கோமா அப்படின்றதான் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாரு. ஏன்னா ஒரு வேலை வரும்போது நம்ம வந்து அதுக்கு அவைலபிளாக இருக்கோம் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த வேலை பண்ணுறதுக்கு தேவையான எல்லா திறமைகளும் நமக்கு சுவாமியே அளிப்பார். அதுதான் வந்து என்னோட ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை. இது நான் கேள்விப்பட்டது, என்னோட வாழ்க்கையிலையும் இது நான் நிறைய பார்த்துருக்கேன். உதாரணத்துக்கு இரண்டாயிரத்தி ஏழுல சென்னையில் அத்திருத்ர மகாயக்ஞம் நடந்தது. அந்த யக்ஞம் நடக்கும்போது பல்வேறு குழுக்களாக அமைச்சு ஒரு ஒரு குழுவும் ஒரு ஒரு ஆக்டிவிட்டியை பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து இந்தியாவில் இருக்கிற புனித நதிகளிலிருந்து நீர் எடுத்துகிட்டு வரணும், அந்த ஆக்டிவிட்டி தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அஃப்கோர்ஸ் ஒரு தனி மனுஷனால் இந்தியாவில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் போயிட்டு நீர் எடுத்துகிட்டு வர முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் என்கிட்ட இருந்தது. பட் நான் சொன்னேன் இல்லையா, அவைலபிலிட்டி தான் இம்பார்ட்டன்ட். நானும் வந்து ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன். பட் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, நம்மளோட சத்யசாய் இன்ஸ்டியூட்டோட மாணவர்கள் எல்லாருமே பல பேர் வந்து நான் இந்த இடத்துலேருந்து நதி நீர் கொண்டு வரேன், நான் இந்த இடத்துலேருந்து நதி நீர் கொண்டு வரேன். இது எந்த அளவுக்கு எல்லாரும் வாலண்டியர் பண்ணி இதை பண்ணாங்கன்னா நான் வந்து ஒருத்தரை கூட கூப்பிட்டு நீங்கள் இதை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க கூட எனக்கு தேவையில்லாத அளவுக்கு சுவாமி அந்த வேலையை பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ ரொம்ப சிறப்பாக எல்லா புனித நதியிலேருந்தும் நீர் எடுத்துருந்தோம். இன்ஃபேக்ட் நம்ம யாருமே சுலபமாக அணுக முடியாத நதி மானசரோவரில் இருந்து கூட நமக்கு தண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டார் சுவாமி. அதாவது நம்ம வந்து நம்ம பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை, சுவாமி தான் எல்லாமே பண்ணுறார். நம்ம நம்ம அவைலபிளாக இருக்கோம்ன்றது தான் அவர் எதிர்பார்க்குறார். அதனால சுவாமியோட இந்த நூற்றாண்டு விழா நூறாவது பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்குள்ள என்னோட காணிக்கையாக நான் என்ன கொடுக்க போகிறேன்னா என்னோட அவைலபிலிட்டி. அது சுவாமி வந்து எப்படி அவரோட பணிக்காக அவர் உபயோகப்படுத்திக்கிறாரோ, I'm I'm ready to offer it to Swami.
Sairam, இப்போ வரைக்கும் நான் இங்கே இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து சுவாமி தான். லைஃப்பில் வந்து நிறைய போராட்டங்களுக்கு பிறகு சுவாமி என்னை வந்து நான் சின்ன வயசுலேயே சுவாமி லைனில் வர வச்சார். அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது என்னுடைய வழிகாட்டி திரு பி ஆர் ராமானுஜம். அவர் மூலமாக தான் சுவாமி லைனுக்கு வந்தோம். வந்துட்ட அப்புறம் பால விகாஸ் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு இதுக்குள்ளே சுவாமி எங்களை அழைச்சிட்டு போனார். அதில் வந்து திரு ரமணன் சார் மூலமாக நிறைய பால விகாஸ் கிளாஸ் அட்டன் பண்ணோம். அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பால விகாஸ் எப்படிலாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா, பசங்க வரலன்னா அவர் வீட்டுக்கு போய் கூட்டிகிட்டு வருவார். எங்களை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து கிளாஸ் நடத்துவார். அது எனக்கு ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமாக இருந்தது. ஸோ அப்போ முடிவு பண்ணோம், நம்மளால் பால விகாஸ் வந்து நம்ம நிறைய பேருக்கு செய்யணும், இன்னும் பால விகாஸ்க்கு நிறைய பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். இப்போ நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து பால விகாசும் என்னுடைய குருஸ் ரெண்டு பேரும் தான். ஸோ இந்த சுவாமியோட நூறாண்டு விழாவில் நம்ம வந்து ப ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் பால விகாஸ்க்கு கண்டிப்பாக முன்னேற்றணும். அடுத்த விட ஜெனரேஷனுக்கு வந்து நிறைய ஒரு நல் மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னா, உலகத்தை மாற்றக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா பாலவிகாசால் முடியுன்றது நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன். ஸோ இப்படிப்பட்ட பாலவிகாஸுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்யணும். இப்போ என் லைஃப்பில் என் சொ என்னுடைய ஃபேமிலியும் சரி, என்னுடைய பொண்ணும் என்னோடய ஒய்ஃபும் சரி, இது வரைக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னா சுவாமியோட அனுகிரகம் தான். அது பாலவிகாஸ் மட்டும்தான். என்னோடய பொண்ணும் பாலவிகாஸ் குரூப் த்ரீ அலுமினி தான். அவள் சுவாமியோட அலுமினி, சத்யசாய் இன்ஸ்டியூட் ஆஃப் வயலினிங்கோட அலுமினி. ஸோ இதெல்லாம் கொடுத்த சுவாமிக்கு ஏதாவது திருப்பி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு என்னுடைய முழு லைஃப்பில் இருக்கிற முக்கால்வாசி லை எதுவுமே எல்லாம் வந்து சுவாமிக்காக பண்ணணும் அப்படின்னா பாலவிகாஸ்க்கு மட்டும்தான் நான் பண்ணணும்னு ஒரு ஆசைப்பட்றேன். சுவாமியை நமக்கு அனுகிரகம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
பகவானுடைய நூற்றாண்டு வைபவம் கொண்டாடுறதுக்கு நம்மெல்லாம் தயாராகிட்டு இருக்கோம். ரெண்டு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டு வருஷமாக அதை கொண்டாட போகிறோம். இந்த ரெண்டு வருஷத்தில் நம்மளுடைய சொந்த ஆஃபரிங் அப்படின்னு இல்லாமல் சத்யசாய் சேவா நிறுவனத்தோட ஆஃபரிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திறன் மேம்பாட்டு மையங்களை நம்ம நிறைய பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது, நோக்கம் இருக்குது. இது வரைக்கும் சென்னை ம ஒரு சின்ன ஒரு சென்னை சிட்டியில் மட்டும் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேலான திறன் மேம்பாட்டு மையங்கள் நம்ம திறந்து வச்சுருக்கோம். இதில் நிறையா வந்து டெய்லரிங் மட்டும் நடந்துட்டுருக்கு. ஆனால் இதோட கூட ப்ளம்பிங், எலக்ட்ரிக்கல், நிறைய கம்ப்யூட்டர் கோர்சஸ். கம்ப்யூட்டரில் வந்து வெறுமனே ஜஸ்ட்டு ஸ்டார்டிங் மட்டும் சொல்லி கொடுக்காம அவங்களுக்கு டேலி கம்ப்யூட்டர், இன்னும் அக்கௌண்டிங்கில் தெரிய வேண்டிய ஜிஎஸ்டி, அது மாதிரி இன்னும் நிறையா சொல்லிக் கொடுக்குறோம். அது வந்து நிறையா பேருக்கு பயன் பயனாக இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த திறன் மேம்பாட்டு மையங்களில் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், அதாவது Railway Recruitment Board, Banking Service Recruitment Board, plus Tamil Nadu Public Service Commission. இந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் பார்த்தோன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் ஃபெயில் ஆனவங்களுக்கு, பாஸ் ஆனவங்களுக்கு கூட அதில் ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலை வாய்ப்புக்கு அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஒரே ஒரு வில்லேஜ்லேருந்து கிட்டத்தட்ட அறுநூற்றி ஐம்பது மாணவ மாணவிகளை நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுத்தோம். I am very happy and proud. அதுலேருந்து மூணு பேருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வேலை கிடச்சிருக்கு. இதில் எதுக்கு இதை சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் நினைக்கலாம் அறுநூற்றம்பதில் மூணு பேருன்னு. ஆனால் ஆயிரம் வேக்கன்சி இருக்கிற இடத்துல கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் அதுக்கு அப்ளை பண்ணுறாங்க. அதனால இந்த மூணு பேருக்கு ரொம்ப நல்ல வேலை கிடைச்சி அவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து பகவானுடைய நூறாவது பிறந்த நாளில் இந்த இருக்கிற கிட்டத்தட்ட எண்பது கிராமங்கள் இது வரைக்கும் அடாப்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்குள்ளே இது கிட்டத்தட்ட இரநூறு கிராமங்களை நம்ம இந்த பகவானுடைய சேவையில் கொண்டு வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த இரநூறு கிராமங்களுக்கும் இந்த திறன் மேம்பாட்டு மையத்தை எப்படி நம்ம எடுத்துன்னு போகிறதுங்கிறது is a very big challenge. இதை நம்ம பகவானுடைய நூறாவது பிறந்த நாள் ஆஃபரிங்காக கொடுக்கறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இதை நிறைவேற்றுறதுக்கு பகவானுடைய அனுகிரகம் அண்ட் ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவை. அது பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது ஆஃபரிங் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா லிக்விட் லவ் சேவா. இது லிக்விட் லவ் சேவானா நிறைய பேருக்கு ரத்தம் தேவைப்படுறது, ஆப்ரேஷனாக இருக்கலாம், இல்லை ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், என்ன இருந்தாலும் ரிக்வயர்ஸ் பிளட். ஸோ இந்த பிளட் டோனர் டேட்டா பேஸை வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு மனிதன் தனியாக ஒருத்தர் ஆரம்பித்து அதை அவருடைய வீட்டிலே நடத்திட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அதை வந்து Sundaram எடுத்துன்னு வந்து ஒரு கம்ப்யூட்டரில் எல்லா டோனர் டேட்டா பேஸையும் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சு வாலண்டியர்ஸ் வந்து யாராருக்கெல்லாம் ரத்தம் தேவை இருக்கோ, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு தேவை இருக்கோ அந்த டோனரை ஃபோன் பண்ணி அவங்களுக்கு ரத்தம் டொனேட் பண்ணுறதுக்கு அனுப்புவாங்க. இதை வந்து தனியாக ஒரு கம்ப்யூட்டரில் வச்சு பண்ணுறதுக்கு பதிலாக இந்த கொரோனா காலத்தில் இருந்த டெக்னாலஜி நிறைய டைம் இருந்தது அவங்களுக்கு, அதை யூஸ் பண்ணி ஒரு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனை க்ளவுட் பேஸ்ட் அப்ளிகேஷனாக மாற்றி, வெப் பேஸ்ட் அப்ளிகேஷனாக மாற்றி, ஒரு தனியாக ஒரு கம்ப்யூட்டரில் இல்லாமல் இந்த டோனர் டேட்டா பேஸை we moved it to the cloud. இதனால என்ன ஆச்சுன்னா நிறைய வாலண்டியர்ஸ் கேம் ஆன் போர்ட். அதை தவிர இது சென்னை சிட்டிக்குள்ளே மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துக்கும் அதை வந்து எடுத்துன்னு போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து பகவானுடைய அனுகிரகத்தினால தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இது வந்து அகில இந்திய சேவையாக ஒன்று மாறுறதுக்கு ஒரு பிளான் நடந்துட்டு இருக்கு. ஸ்லோவாக ஒரு ஒரு மாநிலமாக இதில் ஆட் ஆகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பகவானுடைய நூறாவது பிறந்த நாளுக்கு இந்த லிக்விட் லவ் சேவா வந்து ஒரு மிகப்பெரிய காணிக்கையாக இருக்கும் அப்படின்ற கம் நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. இந்த ரெண்டு சேவையும் இந்த பகவானுடைய நூறாவது பிறந்த நாளைக்கு நாங்கள் எல்லாம் அர்ப்பணம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். We pray to Bhagavan that he should accept it and guide us and help us and motivate us to reach that target. Thank you. Jai Sairam.
Nivasa Sai Ram பரமதயாளா சாய் ராம் பக்தி நிவாசா சாய் ராம்.